ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி உனக்கு நல்லதொரு இனிமையான காலத்தை உருவாக்கி தர வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் தாய் உன்னை தினம் தினம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை அலட்சியப்படுத்தாமல் இதை முழுமையடைய செய்தாயானால் இது அனைத்துமே உனக்கு நடந்தே தீரும் என் பிள்ளையே. உனக்கு துணையாக நானும் நிற்பேன் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தது நடக்கப் போகின்றது பிள்ளையே. நீ எதிர்பார்த்து நடக்குமோ என்ற பயத்திலேயே அது நடக்கப் போகின்றது என் செல்வமே. உன் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களை நினைத்து நினைத்து நீ வருத்தத்தில் துடித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் சொந்தங்கள் நினைத்து நீ மீள முடியாமல் துயரத்தில் இருக்கின்றாய் அல்லவா? அதே நேரத்தில் அவர்களை நினைத்து ஒரு புறம் பயமும் உனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது என் தங்கமே. எத்தனைதான் அவர்கள் உனக்கு செய்து இருந்தாலும் அவர்களின் மீதான பாசம் ஒரு புறம் உனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்னதான் உனக்கு செய்து இருந்தாலும் ஒரு புறம் பயமாகவும் ஒரு புறம் பாசம் என்ற ஒரு போராட்டமும் உன்னுள் போராடி கொண்டிருக்கின்றது அல்லவா என் தங்கமே. யார் என்று தெரியாதவர்களுக்கும் இரக்கத்தை காட்டும் நீ உன்னுடைய சேர்ந்த இரத்த வழி உறவுகளை வெறுத்து விடுவாயா? என்னை மீண்டும் அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் இருந்து ஒருவருக்கொருவர் ஒன்று என்றால் துடித்து விடுவாய் என் குழந்தை. நீ உனக்கு இருக்கின்றதோ இல்லையோ உன்னிடத்தில் வந்து உதவி என்று கேட்டால் உதவி செய்ய ஓடோடி வந்து விடுவாய் என் தங்கமே. உதவ முடியவில்லை என்றாலும் கூட உதாசீனப்படுத்தாமல் உபத்திரம் செய்யாமல் இருப்பாய். நீ அந்த ஒரு நல்ல குணமே உன்னிடத்தில் பெரிதாக இருக்கின்றது. நீ ஒரு பெரிய மனம் படைத்த என் குழந்தையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. உன்னுடைய நல்ல மனமும் நல்ல குணமும் நான் உன்னுடன் இருக்க முதற் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. உன்னை போன்ற நல்ல குணம் படைத்த என் குழந்தை என்றும் வாழ்க வாழ்க என் குழந்தையே. அதை நான் அதைத்தான் தெய்வம் அத்தனையுமே விரும்புகின்றது பிள்ளையே. ஒருவருக்கு உதவ முடியவில்லை என்றாலும் உபத்திரமாக கொடுக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே யார் அப்படி இருக்கிறார்கள் சொல்? உதவ முடியவில்லை என்றாலும் உபத்திரத்தை கொடுத்து கொடுத்துதான் கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. எத்தனை பிரச்சனைகள் அவர்களின் முகத்தில் கொடுக்கின்றார்கள், முகத்திற்கு மூலமாக கொடுக்கின்றார்கள். அவர்களின் மூலம் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களை சுற்றி இருப்பவர்களின் மூலம் கூட பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒருவர் சிவனே என்று இருந்தாலும் கூட அவர்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய உலகம் என் தங்கமே. அவர்கள் தூண்டிவிட்டு வேடிக்கைதான் உன் சொந்தங்களும் உன் உற்றார் உறவினர்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்களே குழந்தையே. இது போன்ற வேலையே அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் உனக்கு என் பிள்ளையே. முதலில் விழித்துக்கொள், அவர்கள் உனக்கு நல்லது நினைப்பவர்கள் கிடையாது என்பதை தெரிந்து கொள். ஒவ்வொருத்தரையும் தூண்டிவிட்டு உன் சொந்தங்கள் அத்தனையுமே கூடி நின்று ஒன்று கூடி நின்று கொண்டிருக்கின்றது உனக்கு எதிராக பிள்ளையே. நீ தெரிந்து கொள் என் தங்கமே. நீ தெரியாமல் சொன்ன வார்த்தையை கூட, அர்த்தம் இல்லாத வார்த்தையை கூட அர்த்தத்தோடு எடுத்து அதையெல்லாம் பல மடங்காக்கி பல விதங்களில் பல வடிவங்களில் ஆக்கி உன் மீது எரிச்சல் அடையும்படி ஒருவரிடம் அவர்கள் சொல்லி சொல்லி கொடுத்து தூண்டிவிட்டு கொண்டு உனக்கு எதிராக மாற்றி அவர்கள் உன்னை வாழ விடாமல் உன்னை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. உன்னிடத்தில் சரியாக எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் பழகிய உறவுகளை கூட உனக்கு எதிராக நிற்க வைத்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. அவர்களை நீ ஒரு காலத்திலும் நம்பிவிடாதே என் தங்கமே. உன் மீது நல்ல குணம் கொண்டவர்கள் அவர்கள் கிடையாது. உன் மீது நல்ல அபிப்பிராயங்களை கொண்டவர்களும் அவர்கள் கிடையாது என்பதை புரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து விலகி இரு என் குழந்தையே. அவர்களெல்லாம் ஒன்று கூடி இருக்கின்றார்கள். உனக்கு எதிராக வைத்து அவர்கள் ஒன்று கூடி நின்று கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. நாட்கள் செல்ல செல்ல அவர்களின் எண்ணங்களும் கொடூரமாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது என் தங்கமே. தெய்வம் இருந்து என்ற எண்ணம் இழந்து தீய சக்திகள் மட்டுமே இங்கு நின்று கொண்டிருக்கின்றது என்று தெரிந்து அதன் பின் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் அவர்களெல்லாம். இருக்கும் தீய மனிதர்கள் உன் சொந்தங்கள் கூட்டமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. நீ இப்படி தனியாக நிற்க அவர்களே காரணம் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து நீ சற்று ஒதுங்கி இருக்க வேண்டும் என் தங்கமே. அவர்கள் ஒன்று கூடி ஒரு திட்டம் போட்டு உன்னுடைய கண்ணீரை இரத்த கண்ணீராக மாற்ற வேண்டும் என்று உன்னை சுற்றி பிரச்சனைகளை உருவாக்கி எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் பல உருவங்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். என்ன பிரச்சனை எப்பொழுது கொடுக்கலாம் என்று உன்னை தேடி ஒருவரை ஒருவர் விட்டு ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் குழந்தையே. உன்னை தேடி ஒருவரை உன் வீட்டிற்கு அனுப்பி வைக்க போகின்றார்கள் பிள்ளையே. அதுவும் உன் இரத்தத்தில் இருக்கும் ஒரு உறவு உன்னை முன்னால் அனுப்பி கண்ணீர் சிந்த வைத்து நீதான் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் மனமிறங்கி விடுகின்றாயே என் பிள்ளையே. உன்னை பற்றி அவர்கள் அணு அணுவாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் என் தங்கமே. உனக்கு எதிராக திட்டங்களை அவர் உன்னை பற்றி முழுமையாக தெரிந்து வைத்து கொண்டு உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக செய்ய நினைத்து உனக்கான பெரிய திட்டங்களை அவர்கள் போட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. உன்னை பற்றி அணு அணுவாக தெரிந்து இருப்பதால் தானே அனுப்புகின்றார்கள். ஒரு திட்டத்தை போட்டு கண்ணீரை ஆயுதமாக எடுத்து உன்னை தேடி வரப்போகின்றது என் அன்பு பிள்ளையே. ஏமாந்து விடாதே. இத்தனை காலமாக ஏமாந்து ஏமாந்து உன் வாழ்க்கை நரகமாகி கொண்டிருந்ததெல்லாம் போதும். அதுபோல இன்னும் இன்னும் அதிகமாக்கி உன் வாழ்க்கையை இழந்து விடாதே என் பிள்ளையே. அவர்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கையை நாசப்படுத்துவதற்கும் உன் வாழ்க்கையை உனக்கென்று இல்லாமல் மாற்றுவதற்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. உன்னை ஏமாற்றம் படுத்துவார்கள் என் தங்கமே. பாசம் என்ற வேடம் போட்டு உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. அவர்களை நீ நம்பி நம்பி உன் வாழ்க்கையை இவ்வளவு தூரம் இழந்தது மட்டும் போதும் என் பிள்ளையே. இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் இழக்க ஒன்றுமில்லை என்பதை தெரிந்து கொள் என் தங்கமே. இனியாவது உன்னையாவது உன் வாழ்க்கையில் காப்பாற்றிக் கொள்வாய் என்று உன் தாய் உன்னிடம் அனைத்தையும் எடுத்து வந்து வெளிப்படையாக சொல்லிவிட்டேன். இனி ஜாக்கிரதையாக இருப்பது உன் பொறுப்பே என் தங்கமே.
அவர்கள் அனைவருமே நரி கூட்டமாக மாறி இருக்கின்றார்கள் என் பிள்ளையே. உன்னை ஏமாற்ற பாசம் என்ற கேடயத்தை எடுத்துக்கொண்டு உன்னை அழிக்க வந்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே என்பதை நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. மிக பெரிய திட்டம் ஒன்று போட்டு அதில் உன்னை மட்டும் விட வேண்டாம் என்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. உதவி என்ற பெயரில் உன்னை தேடி வரும் அவர்களுக்கு நீ எந்த ஒரு உதவியும் எந்த ஒரு கையெழுத்தும் போட்டு விடாதே. அவர்களின் சார்பில் கூட நீ ஓரிடத்தில் சென்று நின்று விடாதே என் பிள்ளையே. அது உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்க காத்திருக்கின்றது. கண்ணீரோடு உதவ செய்ய நீ சென்று விடாதே என் பிள்ளையே. அவர்கள் கண்ணீரெல்லாம் வெறும் வாய் பேச்சு என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்காக எங்கும் சென்று விடாதே என் தங்கமே. உன்னை தேடி வந்து உன்னை காலை விழுந்து கும்பிட்டால் கூட அவர்கள் நல்லவர்கள் கிடையாது என்பதை தெரிந்து அவர்களுக்காக இறங்கிவிடாதே என் தங்கமே. இதுபோல அவர்களுக்கு இறங்கினால் உன் வாழ்க்கை வெகு மோசமான நிலைமைக்கு சென்றுவிடும் என் தங்கமே. மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், உன்னை தேடி வருவது உன் இரத்த உறவு என் தங்கமே. ஏமாந்து விடாதே. விழிப்புணர்வோடு இரு, ஜாக்கிரதையாக இரு. உன் வாழ்க்கையை இனி நீயே காப்பாற்றிக்கொள். இதுபோல அவர்களை நம்பிவிடாதே என் தங்கமே. அவர்கள் நாசக்காரர்கள். உன்னை விட்டு விலகி நிற்க வேண்டும் என்று நினைத்துக்கொள் என் தங்கமே. ஒன்றை உனக்கு உன் தாய் நிற்கின்றேன். உனக்கு துணையாக பக்க பலமாக உன் தாய் நிற்கின்றேன். உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன் என் குழந்தையே. மனதில் வைத்துக்கொள். இது அத்தனையும் உன்னை தேடி வரும் பொழுது இந்த தாயின் வாக்கை மனதில் பதிய வைத்து இருக்க வேண்டும். ஜாக்கிரதையாக நீ இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. உனக்கென்று வந்திருக்கும் என்னை அலட்சியம் செய்து விடாமல் பார்த்ததற்கு இது அனைத்தையும் மனதில் வைத்துக்கொள். அவர்கள் உன்னை தேடி எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அவர்களின் பொய்க் கண்ணீரை எல்லாம் நம்பி ஏமாந்து விடாதே என் தங்கமே. இந்த நரி கூட்டத்தில் எல்லாம் விலகி கையெழுத்தை போட்டு விடாதே. எச்சரிக்கையாக இரு. எதிரிகளை கண்டாய் ஓடி விலகிவிடு என் தங்கமே. உன் தாய் நான் உனக்கு துணையாக உன் பக்கம் நிற்கிறேன் என்று முழுமையாக நம்பி என்னை நம்பி இருக்கும் உனக்காக வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. நல்லதை நினை, நல்லதை செய். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி.